ஃபர்ஸ்ட் கிழக்கு திசையில் மத்தியமம், இந்த கிழக்கு மத்தியமத்தில் ஒரு தெரு வந்து முடியுது, வீதி தாக்கம் இருக்கு அப்படின்னா இது சூரியன் ராகு அப்படிங்கிற ஒரு கிரக இணைவை நமக்கு ஏற்படுத்துகிறது. இந்த சூரியன் ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் அப்படின்னா குடும்பத் தலைவர். அதை ராகு பார்க்கும் பொழுது அந்த குடும்பத் தலைவர் ராகுவினுடைய ஆளுமைக்கு உட்படுகிறார். ராகுவோட ஆளுமை என்ன அப்படின்னா அதாவது தகாத உறவுகள், அதே மாதிரி குடிப்பழக்கம், அதே மாதிரி நமக்கு தவறான செயல்கள். சூரியன் ராகு அப்படிங்கிறவங்க எல்லாமே அரசு தண்டனைக்கு உட்படுபவர்கள், அரசுக்கு விரோதமான செயல்களை செய்பவர்கள், அரசுக்கு விரோதமான தொழில்களை செய்பவர்கள். இது எல்லாமே இந்த கிழக்கு மத்தியம தெருக்குத்து நமக்கு கொடுக்கிறது. இந்த கிழக்கு மத்தியம தெருக்குத்து என்பது நமக்கு பித்ரு தோஷத்தை ஏற்படுத்துகிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு மத்தியமத்தில் நாம் வந்து ஒரு சிறிய அறை போடுகிறோம், கிழக்கு மத்தியமத்தில் மாடிப்படி அமைக்கிறோம், கிழக்கு மத்தியமத்தில் கழிவுநீர் தொட்டி அமைக்கிறோம். இது எல்லாமே சூரியன் கேது இணைவு அதை நமக்கு தருகிறது. சூரியன் கேது இணைவு அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை என்ன பண்ணுது அப்படின்னா அந்த குடும்ப தலைவரை ஒரு முடக்கம் செய்கிறது, அவர் செய்கின்ற தொழில் ஒரு தடையை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த கேது அப்படிங்கிறது தன்னைத்தானே ஒரு சிறைவாசம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த சூரியன் கேது ஏற்படுத்துகிறது. அவர் வெளியில எந்த ஒரு உணர்ச்சிகளையுமே வெளியில எக்ஸ்போஸ் பண்ண மாட்டார். எல்லா விஷயங்களையும் தன்னைத்தானே தனக்குள்ளே போட்டு அதை வந்து என்ன பண்ணிக்குவார்னா டம்ப் பண்ணி வச்சிருவார். ஸோ இந்த சூரியன் கேது சேர்க்கையும் நமக்கு பித்ருதோஷத்தின் ஒரு கிரக சேர்க்கையாக வருகிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிழக்கு திசையில் ஜன்னல்களே இல்லை, அதே மாதிரி இடமே இல்லை. கிழக்கு திசையில ஒரு இருட்டாக வச்சிருக்கோம், அந்த சூரியனுடைய ரேஸ்கள் எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே வரல அப்படின்னா இது சூரியன் சனி காம்பினேஷனை ஏற்படுத்துகிறது. இந்த சூரியன் சனி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த குடும்ப தலைவரை அடுத்த ஒரு நாள், அதாவது அந்த எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க முடியாத ஒரு நிலையில் அந்த குடும்ப தலைவர் சென்றுடுவார். அதே மாதிரி அதிக சோம்பேறித்தனம், அதிக மலட்டுத்தன்மை, அதே மாதிரி சுத்தமில்லா தன்மை, அவருடைய பேச்சில் தன்னம்பிக்கையே இருக்காது. எப்பயுமே எப்படி பேசுவார்னா என்னால் முடியாது, எதுவுமே என்னால் சாதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இந்த சூரியன் சனி இந்த கிரக சேர்க்கை அவர்களை ஏற்படுத்தும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வீட்டினுடைய கிழக்கு திசையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் பித்ரு தோஷத்தை ஏற்படுத்துகிறது.